அது சரியா? இப்ப நாங்க ஒரு கேள்வி ஒருவர் ஆரோக்கியம் பதில் சொன்னா நாலஞ்சு பேர் இருந்து பிள்ளையா கேள்வி கேட்கறது என்ன காரணம்? அந்த டொப்பிக்கே இல்லாம ஆக்குறதுக்கு தான். அது நல்லபடியாக வெளியில வருது, அதை ஏற்றுக்கொள்ளத்தான் போகணும்.
இந்த வீட்டுக்குள்ள ஒருவர் ஒரு அதாவது தலைவராக தேர்வு செய்யப்பட்டவரையே அவரை எதிர்த்து அந்த கட்சியாளர்களே கோர்ட்டுக்கு போறதெல்லாம் யார் அர்ஜுனாவா செய்யறது இல்லாட்ட என்பிபியா செய்யணும்?
கட்சிக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு, அது ஆரோக்கியம் உள்ளுக்குள்ள தீர்ப்பாங்க, அதுக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. இதுக்கு அது வெளியில வந்து இந்த பாதிப்பை ஏற்படுத்தாது.
மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். சைலண்ட் மாதிரி உண்டு. அதாவது 2009க்கு பிறகு இவர்கள் செய்த ஒரு மக்கள் நலத்திட்டம் எந்த எந்த அதாவது வீடா இருந்தானா சைக்கிளா இருந்தானா ஆறா இருந்தா ஈவன் நான் சிங்கள கட்சியில் செய்தேன்னு சொல்லிடுறேன். அவர்கள் செய்ய மாட்டார்கள், செய்ய போறதும் இல்லை. எங்களுக்கு கண்டுடைப்புக்கு தான் செய்வார்கள். இன்றைக்கு கீழே இருக்கிற இருக்கட்டும், நீ என்பிபி சொம்பண்டு, அதாவது என்பிபியோ சிங்கள அரசுகளோ எங்களை கண்டுடைப்புக்கு ஏதாவது செய்வார்களே தவிர ஒரு தீர்வும் தரப்போறோம் இல்லை. என்னடா பௌத்த சங்கங்களை முறையோ யாப்ப முறையோ ஒன்றுமே செய்ய போறோம் இல்லை. ஆனால் இன்றைக்கு பாருங்க, கடந்த தமிழர் திருநாள் போறங்க, நான் முடிக்கிறேன் ஒரு 1 மினிட்.
என்னடா
தமிழர் திருநாள் கூட அவன் வந்து எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கிறான். எங்கட தலைவர்கள் மக்கள் மத்தியிலே ஏன் போகல தமிழர் திருநாள்ல?
போலீஸ்காரன் ஒரு புடியா போயிருக்கு. நீங்க நீதிமன்றத்தை வழக்க போட்டு ரெண்டு சத்தம் போடுங்கன்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்றதுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஏதுவா இருந்திருக்கு. அவன் சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லாம போனதுக்குரிய காரணம் எங்களோட தத்துவ ரீதியா அரசியல் அந்த போராட்டம் செய்ததால தான் எங்களுக்கு ஒரு பலம் இருந்தது. நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருந்தால் அவன் நீதிமன்றத்தை வழக்க போட்டு என்ன நீ கத்துவீங்கன்னு சொல்லி எங்களை பின்னுக்கு தள்ளி இந்த தையிட்டி பிரச்சனை அமர்த்த என்னன்னு தெரியும் மலங்கடிக்கப்பட்டிருக்கு.
அந்த பார்வையும் சரியா தான் படுது எனக்கு.
போகாத ஒரு
அந்த பார்வை அப்படியும் பார்க்கலாம்.
இல்ல, வழக்கு போட்டா நீங்கள் போராட்டமே செய்ய இயலாது. ஏன் நீங்கள் வழக்கு போட்டா குருந்தூர் மலையில பாருங்களேன், குருந்தூர் மலையில என்ன தீர்ப்பு கொடுத்தவன் அவன் ஒரு கட்டுமானமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீதிபதி சொன்னார். அந்த நீதிபதியை கடைசியா நாட்டில் இருக்க இல்லாமல் நாட்டை விட்டு ஓடினார். அந்த அது
அதான் அந்த ரிப்போர்ட்டை ஆவணப்படுத்தி நாங்கள் வந்து இப்போ பாருங்க, யூகேல ஆல் பார்ட்டி பார்லிமெண்டேரியன்ஸ் ஃபார் தமிழ்ஸ்ன்ற மாதிரி இப்படி இருக்கு எங்களுக்கு சார்பான சில இதழ் அதில் கொடுத்து அதன் மூலம் ஐஎம்எஃப்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஐஎம்எஃப் வந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணீங்க இந்த கேள்வியில கேட்கும். அது அவர்கள் எங்களுக்கு தீர்வு பெற்று தரப்பில்ல, அட்லீஸ்ட் இந்த கேள்வியாவது கேட்போம். ஃபண்ட் ரிலீஸ் இந்த சிங்களவன் லிசன் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பொறி வந்து பொருளாதாரம். மற்றபடி அவனோட நாங்கள் மோதியோ சட்ட, ஆனா இப்படி எடுத்து பாருங்க, எங்களுக்கு எதிராக இப்படி தீர்வு வந்திருக்கு. அந்த தீர்வுல உள்ள நியாயங்களை நாங்கள் சொன்னால் இவியல் வந்து ஐஎம்எஃப் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அந்த ஐஎம்எஃப் வந்து பார்த்துட்டு ஐஎம்எஃப் வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்கும். இப்படி இப்படி எங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் வந்து சிறுபான்மை இனத்தை இப்படி செய்கிறீங்க, நாங்கள் இதை வச்சு கொண்டு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுறது கஷ்டமா இருக்கும். அப்போ அதை வச்சு அது மேற்கொண்டு வர்ற விஆர்ஐல தடுக்கலாம் இல்லாட்ட குறைக்கலாம். நன்றி.
சரி, நீதிபதி ஓடிட்டார். ஓகே, நீதிமன்றத்துக்கு சட்ட அந்த விட்ட தீர்ப்பை மீறி செய்ததுக்கு அந்த கவர்மெண்டோ நீதிபதி அடுத்த நடவடிக்கை என்ன எடுத்தது? ஏன் விளக்கம் இல்லை எழுதி கொண்டு இருக்கிறீங்க?
இல்ல, அதான் நீங்கள் பார்த்தீங்களா இதுதான் பிரச்சனை. இதுல கொமெண்ட் போடுற ஆட்களையே நீங்கள் பார்த்து கொண்டு சொல்லலாம் யார் யார் என்ன. இப்போ ஒரு ஆள் கதைக்கிறாருண்டா உடனே கொமெண்ட் போடுங்க என்ன மாதிரி என்றால் அது அந்த குரூப் தான். அதுல ஒரு 3-4 பேர் வருவினம் வந்து இவன் நீராய பிள்ளையார் கோயில் என்ன, இப்போ பிள்ளையார் கோயில் அந்த தீர்த்தம் ஆடுற இடத்துல கொண்டு போய் பௌத்த பிக்குன்ற சிலிய அடக்கம் செய்ய போனவங்க. போக நீதிமன்றத்தில் போய் தடை உத்தரவு எடுத்துக்கொண்டு அந்த தடை உத்தரவையும் கொண்டு தான் போனது தமிழ் ஆக்கள். போய் நிற்க என்ன செய்தவங்க, அவங்க அதை எல்லாத்தையும் தள்ளி போட்டு ஞானசார திறமையில வந்து அதே இடத்துல தகனம் செய்துட்டு தானே போனவங்க. அவங்க
அதான் நான் அதையெல்லாம் ஆவணப்படுத்தக்கு அதை நாங்கள் எங்களுக்கு சார்பாக பயன்படுத்தலாம். அதெல்லாம் எங்களுக்கு நன்மை என்று நான் நினைக்கணும்.
இல்லை இல்லை அது சரி. ஆனால் நான் சொல்றேன் கீழே ஒரு ஆள் போடுறாருன்னா நீதிபதி அகதி அந்தஸ்துக்காக ஓடினே வராமண்டு. அப்ப அவருக்கு அந்த வயதுல அவர் அகதி அந்தஸ்து கோர வேண்டிய தேவை இருக்குதா என்ன ஒன்றும் தெரியல. அதுதான் அங்கடைய ஆக்கள் அங்கடைய
அது கொஞ்சம் பேர் அந்த காலத்துல இருந்து இருக்கிறாங்களா தானே, இப்போ இல்லை தானே, அது எப்பவும் இருந்ததுதான். அது பண்டாரவன்னியன் காலத்துல இருந்து ராஜராஜ சோழன் காலத்துல இருந்து எங்களுக்குள்ளேயே எங்களுக்கு எதிரிகள் இருந்தது உண்மைதான். ஆனா கேள்வி கேட்கிற நாங்க எங்களை வந்து நாங்கள் கேள்வி என்னடா நாங்கள் கேள்வி இப்போ எஸ்பி என்ன சொன்ன மாதிரி நாங்கள் கேள்வி கேட்கிறோடைய எங்க கீழே இருக்க 80 பேருக்கும் விளக்கம் வருமண்ணா, அதுக்கு வேண்டிதான். மற்றபடி உங்களை கேள்வி கேட்கிறால நாங்கள் எங்களுக்கு நன்மை ஒன்றும் அடைய போறோம்
நீங்க கேள்வியை கேளுங்க, நீங்க கேள்வி கேளுங்க. ஆனா நான் ஸ்போக் பர்சனும் இல்லை, இந்த கட்சி உறுப்பினரும் இல்லை. அதுதான் நான் சொல்றேன்.
இல்லை. இல்லை, நீங்க அவர்களுக்கு சார்பா பேச வரைக்கல அப்ப சில விளக்கங்கள்
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லுவேன். இல்லை இல்லை அது சரி, நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி சொன்னா நான் சரியான ஒரு தரப்பை தான் நான் ஆதரிக்கலாம். பிழையான ஆட்களை போய் நான் ஆதரிச்சுட்டு நான் நீங்கள் கேள்வி கேட்டால் நான் அதுக்கு பதில் சொல்லலாம் தானே. அப்ப உள்ளது
உண்மை. இன்றைக்கு இந்த 3 2 பெரியவாட்டியும் எங்களோட தலைமையால அடையாளம் காணப்பட்ட அவர்கள் சில சில இதுல செய்கிறார்கள் என்று ஆதங்கமே தவிர மற்றொன்றும் இல்லைன்னா
நீங்கள் இன்னும் ஒரு நல்ல ஒரு தரப்பு உண்டு, எல்லாம் பிள்ளை என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் தானே. இவியல்ல இன்ன பிள்ளை இருக்கு, இவியல் இளைஞர்களுக்கு வழிகாட்ட இல்லை, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இல்லைன்னா அப்படி ஒரு இன்னொரு நல்ல ஒரு தலைமை ஒன்று வந்து இளைஞர்கள் தனியாக வந்து அவையில என்ன இவ்வளவு காலம் ஒரு ஊழலோ ஒரு குற்றச்சாட்டும் இல்லாத ஆக்கள் ஒரு அமைப்பு ஒன்று வருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த அமைப்பையும் ஆதரிக்கத்தான் நாங்கள் வேணும். அதைத்தான் கட்டாயம் ஆதரிக்கணும். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை என்று போய் என்பிபிட்ட கொண்டே கொடுக்க வேண்டாம் தான் நான் சொல்ல வரேன், மற்றபடி இல்லை.
அது சரியான கருத்து, ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி.
மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருக்கு அப்பாவை வந்து நாட்டுப்பற்றாளராக தலைவராலே இது கொடுக்கப்பட்டது. ஸோ அப்ப அதுக்காண்டி நாங்கள் அந்த மரியாதையும் இருக்கு ஐயா. ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் நல்லதா செய்யணும் மக்களுக்கு. அதுதான் நாங்கள் வேண்டி வேண்டி நிற்கிறோம். என்னென்னா இப்ப போய் இந்தியாவில போய் சமஷ்டி அதை பற்றி எல்லாம் காய்ச்சிருக்கிறீங்க. அதுண்ட முழு விவரங்கள் சொல்லுங்க பாப்போமா ஐயா.
மற்றதுன்னா இந்த ஊசி கட்சிக்காரர்கிட்ட அப்பாவும் வந்து எங்களோட அமைப்பில் ஒரு கட்டமைப்பில் இருந்திருக்கார், அண்ணாவும் இருந்திருக்கிறார். அப்ப எல்லாருக்கும் நாங்கள் மதிப்பு இருக்கு. ஆனா நீங்க செய்யற செயலும் சொல்ற சொல்லிலேயும் தானே மக்கள் தீர்மானிக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, இப்ப என்னடா ஊசி கட்சியில இருக்கிற அப்பா இருந்தது, சகோதரம் இருந்தது. இது கதைக்க போனா தனிப்பட்ட தாக்குதலா போகும். நீங்கள் அவர் செயற்பாட்டிலேருந்தே போங்கோ.
பசுமான எனக்கு தெரியும், நீங்க முந்தி காய்ச்ச நீங்கள் இதை பற்றி சரி, நீங்க என்ன இருக்கீங்களேண்டு.
இது நான் வாயத்துல இருந்தா நீங்க தனிப்பட்ட தாக்கல் எனக்கு எதிராக சேறு பூசுவீங்க. அவர் செயற்பாடு எங்கட எங்கட தேசியத்துக்கு ஏற்ற போராட்டம், சுருக்கமா சொல்லணும்னா தேசியத்துக்கு ஏற்ற தலைமையில நான் நடக்கல என்றதை மட்டும் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன்.
அது ம்.
நன்றி.
அந்த என்ன டிசிசி கூட்டம் மன்னார்ல அடிபட்டாங்க அடிபட்டேன்னு சொன்னா அது மன்னார் டிசிசி கூட்டம் இல்லை, அது பிரதேச நகரசபை கூட்டம். அந்த உள்ளூர் நகரசபை கூட்டம் அது தெரியும் தானே.
ஆமா, நகர சபை கூட்டம். ஓகே ஓகே, யா யா,
எங்களுடைய ஆக்கள் அது எங்களுடைய ஆக்கள் கணக்க திருந்த வேணும், அதுகளை நாங்கள் விமர்சிக்கணும்.
நகர சபை. ம்
ஆனால் இதே மாதிரி தென்பகுதியிலேயும் அங்கே சுடுதண்ணியால் ஊத்துறதுலேருந்து தண்ணி போத்தலால் ஊத்துறதுலேருந்து எல்லாம் நடக்குது. ஆனால் இதுகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. பெண்கள்ல எல்லாரும் நேர்மையானவன் நல்லவன் நல்லவன் இல்லை தானே என்ன. இப்போ அதுக்காக நாங்கள் ஒட்டு மொத்தமாக அடிச்சுட்டு போக இயலாது.
ம்
இப்போ எல்லாம் பிள்ளை எல்லாம் பிள்ளைன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு இன்னும் வாய்ப்பாகும் என்னென்றால் இது எல்லாம் எல்லாரும் பிள்ளை எல்லாரும் பிள்ளைன்னு கொண்டு தான் வரி நம்ம அவைகள்.
ம்.
அப்போ அதுக்கு நாங்கள் இது செய்யக்கூடாது. மற்ற நீங்கள் இந்தியாவுக்கு போனதை பற்றி கேட்டீங்க. இந்தியாவுக்கு போனது இப்போ ஊரில் இருந்து கொண்டு இப்போ கயேந்திரகுமார் அந்த பேட்டியில் அந்த அந்த சந்திப்பு முடியவும் சொல்லியிருக்கிற தமிழீழ கோரிக்கை வந்து அது வட்டுக்கோட்டையில் தீர்மானம் எடுத்து பிறகு 77 தேர்தலில் எல்லா கட்சியும் மூன்று கட்சியும் தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ், தமிழர் விடுதலை கூட்டணியா அகில இலங்கை தொண்டமான்ற கட்சியும் சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியாக தான் அது உருவானது. அந்த தேர்தலில் மக்கள் கொடுத்த ஆணை இருக்குது தமிழீழத்துக்கண்டு. அப்ப அந்த ஆணையை அது இவர் இல்லை யாரும் மாற்ற இயலாது. அது மாத்திரண்டா இன்னொரு தேர்தல் ஒன்றில் அவை ஆணை கோரி அதுக்குரிய இது எடுக்கணும். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் இப்ப தமிழீழந்தான் தீர்வு என்று சொல்லிக்கொண்டு அங்கே இருந்தோம் என்று சொல்லி சொன்னா உள்ளதையும் இழந்து போடுவோம். அதை விட இப்ப அவன் அனுரா அந்த தேர்தல் வாக்குறுதியிலேயே அவன் சொல்லியிருக்கிறான், அந்த நல்லாட்சி காலத்துல சுமந்திரன் ரணிலோட சேர்ந்து கொண்டு வந்த அந்த ஒற்றையாட்சி வரைவை தாங்கள் கொண்டு என்ன அதை கொண்டு செல்வோம், மேலும் இது செய்து என்ன ரிவ்யூ பண்ணி தாங்களை தான் அவன் படுத்த போறோம்.
ஐக்கிய ராஜ்யம் என்று சொல்லி அதா?
அந்த ஏக்கிய ராட்சிய வரைவு வந்தால் நாங்கள் பேர்ந்த ஒன்றுமே செய்ய இயலாது.
ம்
ஒரு அரசியல் அமைப்பு வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னா பிறகு நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. அப்ப அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும்ன்றதுக்கு தான் அவ இவ்வளவு காலமும் இருந்தவ தானே.
ம்
நீங்கள் பாக்குறீங்களா, இப்ப சுமந்திரன் போன கிழமைய கூட அயலக விழாக்கு இந்தியாவுக்கு போனார். போய் மேடையில கூட ஏறல, 18வது யூஓ ஏதோ 18வது வரையில இருக்கிறார்.
ம்.
ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இது வரைக்கும் 14 சீட்டு, 2010ஆம் ஆண்டு 16 சீட், பிறகு 14 சீட் இருந்தது. இது வரைக்கும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சம்பந்தன் இருந்த காலத்திலேயோ சுமந்திரன் இருந்த காலத்திலேயோ எல்லா 14 பேரும் சேர்ந்து ஒற்றுமையா போய் எங்களுக்கு இன்ன தீர்வு. அப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணி களத்திலேயே அந்த படத்திலேயே இல்லை, அவ சுமார் கட்சியா இருந்ததே தவிர ஒரு எம்பி கூட இல்லை. ஆனா இந்த 14 பேரும் சேர்ந்து போய் இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சரோடையோ இல்லாட்டி மத்திய அரசாங்கத்திட்ட போய் ஒட்டுமொத்தமா எங்களோட கோரிக்கை இதுதான் என்ன வேணுமென்று சொல்லி அழுத்தம் கொடுக்க இல்லை. ஆனா மாறா சுமந்திரன் என்ன சொன்னாண்டா, நாங்கள் தமிழ்நாட்டுக்கே போக இல்லை ஏன்னு சொல்லி சொன்னா இந்த நாட்டு பிரச்சனையை நாங்கள் இங்கேயே தீர்க்கணும் என்றுதான் மைத்திரியோட போய் நல்லாட்சி என்றும் மண்டேலா நெல்சன் மண்டேலாவுக்கு நிகரானவர் என்று அவருக்கு பட்டம் சூட்டி வச்சிருந்தாங்க. அப்ப இவ போய் அங்க தங்களாலே இயலக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாரையும் போய் சந்திச்சு அதுக்குரிய அழுத்தத்தை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்க சொல்லி ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்குது. சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு, போயிருக்கணும். ஆனா அதால நன்மை நடக்குமா தீமை என்று நான் பார்க்கல. நன்மை நடக்குதா என்றது தெரியாது. ஆனா நடக்காத தீமையா இருக்காதுன்றதுதான் நான் நம்புறேன். அப்படி என்ன தீமை இருக்குதுன்றா நீங்க சொன்னீங்களா, இருக்கா இல்லையான்றதை மக்கள் முடிவெடுப்பினும்.
இவியலால அந்த இது தீர்மானம் நடைபெறாதன்னு சொல்லி இணைக்கிறீங்களன்னு சொன்னால் பேந்து இவர்கிட்ட போய் அந்த கோரிக்கையை வைக்கிறது என்ன என்ன இது இருக்கு?
இல்ல அப்படி சொல்லல நீங்கள், இல்ல அப்படி நீங்க சொல்லுங்க.
ஒரு ஆதாயம் இல்லை தானே என்ன?
2009 இன அழிப்பு முடிய 2010 தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்குது. ஜெயலலிதாவும் கருணாநிதியும் என்று வரையக்குள்ள ஜெயலலிதா சொல்றா, ஜெயலலிதா அது வரைக்கும் விடுதலை புலிகளுக்கு எதிரானவ. ஆனா அவ சொல்றா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று அவ சொல்றா. அதோட தான் சீமான் போய் ஜெயலலிதாவை ஆதரிக்கிறார். விடுதலை புலிகள் என்ற கோரிக்கையை நிறைவேற்றபடியே தான் ஆதரிக்கிறேன் என்று இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று ஜெயலலிதா ஆட்சிக்கு வாரா. ஆட்சிக்கு வந்துதான் 2011 13 15 இலங்கையில நடந்தது இன அழிப்பு என்று சொல்லி ஒரு தமிழ்நாட்டில் 8 கோடி தமிழர்களை கொண்ட ஒரு மாநிலத்துல எங்களுக்கு சார்பாக அந்த தீர்மானம் நிறைவேறுது.
தீர்மானம்
அப்ப அது அப்படி வர்றது அது எங்களுக்கு நல்லம் தானே. அப்படி இப்ப ஸ்டாலின் வந்து இப்ப இவ போய் சந்திச்ச பிறகு ஸ்டாலின் மோடிக்கு கடிதம் எழுதுறார். ஆனால் அதுக்கு முன்ன எழுதினாரா இது வரைக்கும்? அப்போ ஒரு சின்ன ஒரு மாற்றம் என்றாலும் எங்களுக்கு நடக்கட்டும். அப்புறம் கஜேந்திரகுமார் அதில் சொல்றேன், இப்ப போனது என்னென்றால் இப்ப 2026 தேர்தல் அங்கே நடக்க போகுது. அப்ப எல்லா கட்சியும் இப்ப அரசியல் செய்ய எங்கட ஈழத்தமிழற்ற பிரச்சனை தான் எழுப்பினா. அப்ப அந்த டைமில் எங்கட பிரச்சனை அது ஒரு பேசு பொருளாகி அதாலே ஏதாவது ஒரு சின்ன மாற்றமாவது நடக்குமான்றதுதான். மற்றபடி இதுல அதில் போய் நாங்கள் இப்ப அனுராவுக்கு ஆதரிக்க சொல்லி போய் அங்க கேட்டவையா இல்லத்தானே.
இதுல ஒரு ஒரு மன்னிக்கோணும், இதுல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று எழும்புது என்னன்னு சொன்னால், இவ போய் சந்திச்சது காரணம் வந்து இந்த தமிழ்நாட்டில் விடுற எலெக்ஷனுக்காண்டி இவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்ன்றக்காண்டித்தான் இவர் போய் சந்திச்சு இப்படியான விஷயங்களை காய்ச்சன்னு சொல்லி நான் ஆக்கள் மக்கள் மத்தியில இந்த கருத்து வருது.
இல்ல இல்ல யாருக்குன்னு சொல்லுங்களேன், யாருக்குன்னு சொல்லுங்க, எந்த கட்சிக்கு?
அதை பற்றி உங்களோட கருத்து? இவ யார் இப்ப ஸ்டாலின் இதுக்கு
இல்லையே, அதானே பிள்ளை.
திராவிட கட்சிக்கு.
திராவிடம்
ஏன் ஸ்டாலினை சந்திச்சுட்டு எதிர்கட்சி தலைவரை போய் சந்திச்சு சீமானண்ணையும் போய் சந்திச்சு தானே வந்தவன்.
அது சந்திச்சு வந்த அவ மெயினா போய் சந்திச்சது வந்து இவே. ஆனா இப்படி ஒரு இது
ஏன் நீங்கள் மெயினா சந்திச்சு இல்ல, நீங்கள் ஒரு மாநிலத்துல போய் நீங்கள் முதல் சந்திக்கக்குள்ள முதலமைச்சரை சந்திப்பீங்களா இல்லாட்டி அடுத்த
இல்ல அது சிம்பிளா முதலமைச்சரை சந்திக்கிறார். ஆனா இதுவே இதுக்காண்டி இப்ப இவே வந்து இப்படித்தான் இப்ப திருமாவளனால இவியல வரவழைக்கப்பட்டது வந்து வேண்ட எலெக்ஷனை திட்டமிட்டு தான் இவியலை வரவழைச்சு இப்படியான ஒரு நாடகம் நடத்தப்பட்ட ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அதை பற்றி உங்களோட கருத்து அவ்வளவுதான்.
ஆட்டுறவன் சொல்லுவான் என்ன நான் கேட்கிறேன், இவ போய் சொன்னாமல தமிழ்நாட்டு சனம் திமுக போடுமான்னு சொல்றீங்களா?
அப்படியா?
இல்ல இல்ல, ஒரு பக்கம் இப்ப தமிழ்நாட்டு சனம் வந்து இப்ப சீமான் அண்ணா இருக்கிறபடியா ஒரு பக்கம் அந்த எங்கண்ட ஆதரவு அலை ஒன்று அடிக்குது. அந்த அலையை ஒழிச்சு கட்டுறதுக்காண்டி இப்படியான ஒரு திட்டம் பண்ண மாதிரியும் இருக்குது.
அந்த அடிக்கும்
அதை பற்றி
இல்லை, அதுதான் சொன்னேன், அந்த ஆதரவு இருக்கும். இங்க திருமாவளவன் வந்துட்டார் என்று சொல்லி கொஞ்சம் பேர் துள்ளி கொண்டுண்டவ. நாங்க சொன்னான் சீமான் அண்ணா வந்தாலும் முதல் போய் சந்திக்கிறது கஜேந்திரகுமாரா தான் இருக்குமென்று நான் சொன்னேன். ஏனென்றால் அது அதே கொள்கையோட இருக்கிறவன் தான் அதே கொள்கைக்காரனை போய் சந்திப்பான், மற்றவன் போய் சந்திக்க மாட்டான். அப்ப நாம் தமிழருக்கு எதிர் இல்லையே. நாம் தமிழர் என்ன கொள்கையை வச்சிருக்குதோ அதே அதை நிலப்பாட்டில் முன்னணிக்காரர் அதே நிலப்பாட்டில் இல்லை. நான் சொல்றேன் முன்னணியும் அதை ஆதரிக்கும், எதிர்க்காது. நீங்க பிள்ளையா பார்க்க வேண்டிய தேவை இருக்கா நினைக்கிறேன். என்ன தெரியா பாருங்க.
இல்ல நாங்கள் பார்க்கல. ஆனா சில சில பேர் அந்த சில சில இடங்கள்ல இருந்து அப்படியான ஒரு கருத்து ஒன்று முன்வைக்கப்படுது.
சில பேர் வருவாங்க.
அந்த கருத்து அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் நான். ஏன்னா நீங்கள் ஆதரவா கொஞ்சம் ஆதரவா காய்க்கிற மாதிரி கிடக்குது. ஓகே பசுமான கதைங்க.
இல்ல இந்த விடயம் எல்லாம் வந்து எல்லார் கையிலையும் போன் கிடைச்சி தாங்கள் ஒரு ஒரு வலைத்தளம் நடத்துறோம்னு சொல்லி சும்மா கேளில கேட்டுதான் என்ன சரத்தை குழப்பி கொண்டது. முதல்ல தொழில்நுட்பம் குறையுமா இருந்தா மக்கள் பாதுகாப்பா இருப்பினும், ஆனா தொழில்நுட்பமும் தேவையா இருக்கு.
இதே தொழில்நுட்பம் அப்ப இருந்திருக்கணும், எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்ல 2009 இன அழிப்பு நடக்க உலக நாடெல்லாம் பார்த்து கொண்டு தானே.
2009
உலக நாடு என்ன செய்யுது?
உலக நாடு பார்த்து கொண்டிருந்ததா நான் வெளியில மக்களுக்கு தெரியாது ஐயா.
ஒண்ணும் செய்யல.
வெளி உலக மக்களுக்கு யாருக்கும் தெரியாது இப்படியான நடக்குதுன்னு ஒன்று கூட தெரியாது. ஏன் இந்தியால பக்கத்துல இருக்கிற இந்தியா தமிழ் மக்களுக்கு கூட ஒரு இதுவும் தெரியாது. அப்படி தணிக்கை அங்க நியூஸ் எல்லாம் வெளியில வரையலாது. அப்படி தணிக்கையா இந்த அரசாங்கம் வச்சிருந்தது என்ன? திமுக வந்து அப்படி அப்படியே எங்கண்ட இத போராட்டத்தை அமுக்கிட்டுது.
உண்மை உண்மை. ம்.
கடைசியா உண்ணாவிரதம் இருக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில அந்த அலைய, அந்த எழுச்சி என்ற ஒரு அலைய கிளம்ப விடாம உண்ணாவிரதம் இருந்து தான் முடிச்சிட்டேன்ற மாதிரி கருத்தை மக்கள் மத்தியில விதைச்சு விட்டாங்க. அதால இவ்வளவு அது நாங்க எங்கட மக்கள்லாம் இழந்தது. மக்கள் கடைசி வரை நினைச்சது யாரோ இந்தியா வேண்டாலும் வந்து எங்களை காப்பாற்றுமென்ற ஒரு இதெல்லாம் இருந்தது என்ன. அப்படி இருந்தும் கடைசியா எவ்வளவு மக்கள் செத்து போச்சு, 2 லட்சம் மக்களுக்கு மேல செத்து போச்சு. அதை விட போராளிகள், அதை விட காணாமல் ஆக்கப்பட்டது, அதை விட எவ்வளவு இது என்ன?
இவர் தான் சந்திப்பாருண்டு. யாரு? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் போய் சந்திப்பாருண்டு.
செல்வா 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 இளமண்ணா.
யார் சொன்னது? செல்வா இளமண்ண சொன்னவரா
முதலமைச்சரா இல்லையேன்னு நான் சொல்றேன்.
அண்ணா?
திருமாவளவன் யாழ்ப்பாணம் வந்தவர் அல்லோ, அதுக்கு சொன்னேன் நான்.
ஓ
திருமாவளவன் சந்திச்சாச்சு என்று சொல்லி விமர்சனம் வந்தது. அப்ப அது என்னடா சீமானை ஆதரிக்கிற ஒரு இப்ப எங்கடைய ஆக்கள்ல இருக்கிறோம் தானே.
ஓ
இப்ப விஜய்க்கு கூட ஒரு கொஞ்சம் குரூப் இருக்குது ஆதரிக்கிறது. அது மாதிரி சீமான் அன்னை கண்ட ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறோம் தானே.
இல்ல
அப்ப அது மாதிரி இப்ப திருமாவளவன்
இல்ல, இதுல இந்த மக்கள் ஒரு கருத்தொன் இல்ல, அதுல ஒரு மக்களோட கருத்தொன்று இருந்தாங்கன்னா இந்த கஜேந்திரகுமார் ஆக்கள் வந்து இப்ப இவ சைக்கிள் கட்சி தானே போய் சந்திச்ச ஸ்டாலினை இப்ப கிட்டடியில.
சொல்லுங்க. ஓ ஓ
ஓ, இவ போய் சந்திக்கக்குள்ள இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதியா நான் போய் சந்திக்கிறேன் இவ எந்த தமிழ் மக்களை சொல்லிட்டு போனவ, நாங்கள் போய் சந்திக்க போறோம்னு எந்த கட்சியை கேட்டவ, எந்த கட்சியின் உறுப்பினர் போனவ, சரி போய் சந்திச்சுட்டு வந்து என்ன கருத்து சொன்னவ? இல்ல நான் ஒரு கேள்விதான் கேட்கிறேன்னா நீங்க எனக்கு அதுக்கு பதிலா சொல்லுங்க. சந்திச்சுட்டு வந்து மக்களுக்கு என்ன சொன்னவ? நாங்க சந்திச்சோம், என்னதை பற்றி கதைச்சோம், என்ன செஞ்சோம்னு எங்கேயாவது ஊடகத்துல அறிக்கை விட்டவையா? அதை விட கொள்கையில சீமானனோட இருக்கிறேன்டா ஏன் அந்த சீமானனைய போய் அங்க சந்திக்க இல்லை? சொல்லுங்க.
ஓகேயா, இதுதான் செல்வாங்க.
ஓ சொல்லுங்க.
நீங்கள் நான் உங்களோட இது கணக்கடை தளங்கள்ல பார்த்துருக்கிறேன். இப்படியான ஆட்களை நீங்கள் மேல நிற்கிற ஆட்களை நீங்கள் தகவல்கள் தெரியாம நின்றான்னு சரியான கவலைக்குரிய விஷயம் என்னண்டா?
இல்ல சத்தியமா இல்ல, நானே தெரியாதான் கேட்கிறேன். நான் ஊடகம் பார்க்கல, நான் தெரியாதான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல
ஊடகத்துல ஏதாவது சொல்லி இருக்கிறேன், ஏன்னா தெரியாது, நான் தெரியாதான் கேட்கிறேன், நான் தெரிஞ்சு கேட்கிறேன்.
இல்ல 2-3 பேரை சந்திச்சு நம்ம செல்வாங்க.
அவ வந்து அவ போய் சந்திக்கக்குள்ள முதலமைச்சருக்கோட என்ன கதைச்ச, முதலமைச்சரோட கதை.
ஓ ஓகே.
இப்ப சுமந்திரன் சம்பந்தனும் போய் ரணிலோட ஒரு மணித்தியாலம் கதைச்சு போட்டு வெளியில வந்து சொல்லி நாங்க கதைச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு போடுவினோம். இது அப்படி இல்லை. இது போய் சந்திச்சுட்டு அவையால் அது அவைகிட்ட கொடுத்த கடிதத்தையும் ஊடகத்திலேயே வெளியிடினோம்.
ஓ
உங்களுக்கு வேணுமெண்டா நான் அனுப்பி விடுறேன், அந்த லெட்டரும் இருக்கு.
இல்ல நான் அது பார்க்கல உண்மை. அது இது மக்கள் கருத்தை தான் நான் கேட்கிறேன். இது இந்த தளத்துல கதை கேட்க
ஓ சொல்றேன், யார்கிட்ட சொல்லி போட்டு போனோம்னா அவர் ஒரு தமிழ் மக்களை ஒரு அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஆள் இல்லை.
செல்வானா கீழே இருக்கா பாருங்க.
அவர் வந்து ஒரே ஒரு எம்பி மட்டும், ஒரே ஒரு சொல்ல அவர் ஒரே ஒரு எம்பி மட்டும்தான்.
இல்ல இல்ல வேணாம் விடுங்க. நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
அவர் தன்னாலே என்ன இயலுமோ தன்னுடைய நிலப்பாடு என்னவோ அதை சொல்லுறாரு. ஏனென்றா அவருக்கு தெரியும் இங்க மேக்சிமம் அவர் ரை பண்ணவர் சிவஞானம் சுமந்திரநாக்களோட சேர்ந்து இப்போ ஒற்றையாட்சி வரைவு வந்தாலும் இருக்கிற 18 தமிழ் உறுப்பினர்கள்ல 10 பேராவது நாங்கள் எதிர்த்து வாக்களிக்கணும் என்றால் அதுக்கு சுமந்திரன் வர்றது இல்லை, வர விடுகிறார் இல்லை. அப்ப தன்னாலே ஏறக்கூடிய அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. என்ன செய்யலாம்னு அங்க போய் சந்திச்சுட்டு அந்த கடிதத்தை கொடுக்குறார். அந்த கடிதத்தை கொடுத்துட்டு நீங்க சீமானே சந்திக்கலன்னு சீமானோடையும் போய் சந்திச்சு 2 மணித்தியாலம் இருந்தான்னு சீமானே பதிவு போட்டிருக்கிறார், போட்டோடும் வந்திருந்தது. சீமானண்ணையும் போய் சந்திச்சு சீமானண்ணையோடையும் சும்மா கதைச்சதை விட உத்தியோகபூர்வமா என்ன கட்சியின் நிலப்பாடு என்ன எங்களுக்கு தேவைன்றதையும் எழுத்து மூலமா கொடுத்துருக்கு, எழுத்து மூலமா கொடுத்துருக்கு. அந்த அவற்றை லெட்டர் பேட்டிலேயே எழுதித்தான் கொடுத்துருக்கு. பிறகு யாழ்ப்பாணம் வந்து ஒரு மீட்டிங் நடந்து அது வீடியோவாக இப்போ இருக்குது. அந்த மீட்டிங்கில் என்னத்துக்காக தாங்கள் போனது, இந்த ஏற்பாட்டை யார் செய்து தந்தது, இவ்வளவு காலமும் தாங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தது, இந்த தொடர்பை தாங்கள் இன்னும் தொடரணும். அங்கே போக அங்கே சில பேர் இப்போ பைக்கோ நெடுமாறன் அப்படி 2-3 பேரை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சில பேர் சொல்லியிருக்கிறோம் நீங்கள் சந்திக்க வேண்டாம் என்று. அதாலே அவை சந்திக்க இல்லை. ஆனால் அவைகளுக்கு தவறான தகவல் போனதுண்டும் ஆனால் அவைகளையும் தாங்கள் எதிர்காலத்தில் போய் சந்திப்போம், தங்களோட நிலப்பாட்டை சொல்லுவோம் என்றதை சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வேற என்ன சொல்லணும்?
ஓகே, நான் தான் கேட்டேன். இல்ல அது தெளிவு வேற ஒன்றும் தானே, அதுக்கு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
கயேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ற ஆங்கிலத்தில் ஃபேஸ்புக்கில் தேடினீங்கள் என்றால் அவர் ஒவ்வொரு சந்திப்பையும் எங்கெங்க சந்திச்சாரோ, இப்போ இந்திய தூதரை சந்திக்கணும்னா தூதர்கிட்ட என்ன சொன்னதுன்றதை எழுத்து மூலமா அவர் அதில் தந்த தளத்திலேயே போடுறார். அப்ப
அந்த பைத்தியத்தின் பிரச்சனை விட ஃபேஸ்புக் பக்கமே போறோம் இல்லையா?
வைத்தியத்தின் பார்த்தான்னா அது பெரிய பிரச்சனையா போயிடும். அது வந்து தலைப்பையே மாத்தி விட்டுடும்.
அதான் எனக்கு இப்ப எனக்கு அதை எந்த தலையை மாத்தி விட்டோம்னா நான் போறேன் இல்லை. இப்போ ஃபேஸ்புக்கே நிப்பாட்டி எனக்கு 1500 ஃபாலோவர்ஸோட இருக்கு ஃபேஸ்புக். நான் சத்தியமா பாக்குறேன் இல்லை.
நீங்க இப்ப தேவையாண்டா அதை பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும் அதுல யார் யாரை சந்திச்சது, என்ன என்ன வலியுறுத்தினான்னா அந்த லெட்டரும் அதுல அட்டாச் பண்ணி தான் போறார். பாராளுமன்றத்துல நேற்று உரையாற்றினார். உரையாற்றின உரையின் தமிழாக்கம் போட்டு வீடியோவும் போட்டிருக்கு.
வணக்கம்.
எஸ்பி அண்ணாட கடமையெல்லாம் பெரிய கடமை. அதை எதிர்காலத்துல நல்லவர்களுக்கு பயன்படுத்தணும் எஸ்பி அண்ணா.
கண்டிப்பா, கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா.
ஏன்னா நாங்க இங்க பாருங்க, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்னு தெரியாமையே நாங்க எல்லாரையும் வாழ விட்டுட்டோம்.
ஆ,
அது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்ல, பேர்லாம் விவரம்.
எங்கேயோ எங்கேயோ கேட்ட குரலா இருக்கு.
ஆ.
நான் 10 தான், 10ன்னு சொல்லி வருவேன் நான்.
ஆமாம்.
நான் இங்க கேட்டிருக்கேன் உங்களோட குரல்.
ம்.
அப்ப அண்ணா இங்க பாருங்க, யாரு இப்ப எனக்கு முன்ன பேசினவர் அண்ணா, அவரோட பேர் வர மாட்டேங்குது.
செல்வா அகிலம்.
செல்வா ஈழம்.
செல்வசீலன்.
செல்வா சொன்னீங்க.
செல்வசீலன்.
செல்வா
செல்வானா. என்ன தெரியுமா அண்ணா, இங்க பாருங்க, நீங்க இப்ப பேசினது எல்லாமே ஓகே, எனக்கு அதான் பிடிக்கும். என்ன சொல்லுங்க அண்ணா, நாங்கள் ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நாங்க எங்களுக்குள்ளேயே சண்டை பிடிக்கணும். எங்கட சைக்கிள் சின்னம் தான் கடைசி வரைக்கும் அன்றைக்கு நின்றது. அங்க எங்களுக்காக சைக்கிள் சின்னம் நின்று தான் கடைசி வரைக்கும் எங்களுக்காக போராடினது மட்டும் இல்லாம சீமான் அண்ணாவோட பேசும்போது சீமான் அண்ணா 26 நிமிஷம் ஒரு வீடியோவை போட்டு காட்டியிருக்காரு. யாருக்கு? தலைவரோட தான் என்ன செய்தார், தலைவரோட என்னென்ன பேசினவங்க, அதுக்கு பிறகு அடுத்த கட்டங்கள் நடவடிக்கை என்ன செய்யணும்னு சொல்லி தலைவர் கொடுத்த அந்த நடவடிக்கையை சைக்கிள் கட்சிக்கு அன்றைக்கு போன அந்த டீமுக்கு வந்து அவர் 26 நிமிஷம் வீடியோவில் போட்டு மட்டும் இல்லாமன்னா தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்துக்கு நான் எந்த இதுல கொண்டு போக போறேன், இதுக்கு பின்னாடி நேற்று ஆனா நீங்க எல்லாரும் யோசிங்க, நேற்று பேசின அந்த பேச்சு இன்றைக்கு பேசின பேச்சுலையும் தனி தமிழீழம் ஒன்று மட்டும்தான் முடிவு எங்களுக்கு, அதை விட எந்த முடிவும் இங்கே உலகத்துல வரக்கூடாதுங்கிற அளவுக்கு அவரோட ஸ்பீச். ஆனால் அந்த ஸ்பீச்ல என்னன்னா அவருக்கு அரசியல் பிரச்சனை இருக்குன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியாவுல. ஏன்னா நாங்கள் தடை செய்த இயக்கமா அங்க இருக்கும்போது அவரால் நேரடியா பயன்படுத்த முடியாது எங்களை எதையும். எதிர்காலத்துல முடியும். ஆனால் நாங்க எல்லாரும் அவரோட சேர்ந்து நிற்போம் அண்ணா. அதுக்காக நான் இதுல வந்த நான் பேச, மற்றபடி எனக்கு அரசியல் நீங்க சொல்ற அளவுக்கு எனக்கு அரசியல் தெரியாது. என்னால நீங்க யாரையும் கொல்ல சொன்னீங்கன்னா நான் கொண்டுட்டு வருவேன் எங்க வேண்டாலும். அதை மட்டும் தான் எனக்கு செய்ய தெரியும். மற்றபடி அரசியல் பெரிய அளவுக்கு தெரியாதுன்னா அந்த எஸ்பி அண்ணா சொன்னதுல நான் அந்த ஏற்கிறேன் அதை. என்ன சொல்லுங்க?
என்ன அரசியல், என்ன அண்ணா அரசியலை கொண்டுட்டு வருவீங்களா?
இல்ல இல்ல, அரசியலை கொள்வேன் இல்ல, நீங்க யாருக்காவது உத்தரவு விடுவீங்களான்னு என்னால.
இல்ல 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 இல்ல,
இன்னால நான் கொல்லணும்னு சொன்னீங்கன்னா நான் அதை கொண்டுட்டு வருவேன். ஆனால் அரசியல் எனக்கு அந்த அளவு உங்க அளவுக்கு பேச தெரியாதண்ணா, அவ்வளவுதான். எந்த வேலை ஏதோ வேற, அது வேற மாதிரி. ஓகே அண்ணா, நன்றி. நீங்கள் எல்லாம் சீமான் அண்ணாவை ஆதரிக்கிறதுல நான் விரும்புறேன். ஏன் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க, எங்கட தலைவரோட பாதை மட்டும் இல்லாம எங்கட கொடியை தூக்கி பிடிச்சிருக்கான் மனுஷன்.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா.
அதுக்காக மட்டும் நாங்க செலூட் அடிக்கணும் தவிர மற்றபடி வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லைண்ணா. அவங்க எங்களுக்கு
இல்ல அதுக்கு அப்பால் அண்ணா, அண்ணா அதுக்கு அப்பால் எங்கட தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்தியில எங்கட போராட்டத்தையும் எங்கட தலைவற்ற வீரியத்தையும் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார் ரெண்டு பேரை.
அண்ணா ஒவ்வொரு நாளும் அண்ணா இன்றைக்கு மதியம் நடந்த அந்த அவங்களோட கட்சி கூட்டத்தின் அது இளைஞர் பாசறை ஏதோ நடத்தின அந்த கூட்டத்துல வந்து அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இது எல்லாத்துக்கும் தீர்வு ஒன்றே ஒன்று தான், தனி தமிழ் ஈழம் தான் சொல்லிட்டாரு.
அதை நாங்கள் பாராட்டுவோம் அண்ணா.
அதை விட ஒன்றும் தேவையில்ல. ஏன் சொல்லுங்க, அதை தான் எங்கட தலைவரும் விரும்பினார், நானும் அதான் விரும்புறேன்.
நன்றி நன்றி, வந்ததுக்கு நன்றி.
இளைஞர் பாசறை மட்டுமில்ல, தகவல் தொழில்நுட்ப இளைஞர் பாசறை ரெண்டுக்கும் சேர்ந்து கலந்தாலே தான் நடந்தது.
அப்படியான சீமான் அண்ணா வச்சிருக்கிற மாதிரி இப்படி பாசறைகள் வந்து எங்கடையாக்கள் வச்சிருக்கீங்க.
நாங்கள் எல்லாம் என்னண்டா, நாங்கள் வந்து இப்போ ஒரு அந்த விடுதலை புலிகள் கட்டமைப்பை பார்த்து வந்தாக்கள் தானே எல்லாருமே. அப்ப அதால நாங்கள் என்ன நினைக்கிறோம்டா, எல்லாமே அதன்படி 100% பெர்ஃபெக்டா இருக்கணும்டா. அது ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம் என்ன. இது வந்து ஒரு அரசியல் கட்சிகள். இப்ப நான் சொன்னேன் தானே, இப்ப தையிட்டியில போய் போராட போற ஆட்களுக்கு வந்து 26 பேருக்கு வழக்கு இது வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு தேவையாண்டா கொஞ்சம் பேர் இங்க யாரும் அந்த பிரச்சனையானாக்களை கதைக்கவும் விடலாம். ஆனால்
கூப்பிடுங்க, நான்
சீமான் அண்ணாக்கு இல்லாத வழக்கா? சீமான் அண்ணாக்கு இல்லாத வழக்கா?
இல்ல இல்ல, அதான் சொல்றேன். இப்ப என்னண்டா, நீங்கள் சீமான் அண்ணையோட நீங்க கொண்டு இதை ஒப்பிடுறீங்க. சீமான் அண்ணாக்கு இருக்கிற
அப்படி இல்லைன்னா அப்படி மக்களை அரசியல்படுத்தணும், தங்களை கட்சிக்குள்ள உள்ளவர்களாவது அரசியல்படுத்தணும்.
அதைத்தான் சொல்றேன் நான். 26 பேர்
மிக்க அரசியல் படுத்தணும் முதல்
இந்தியா கூட எங்களை பார்த்து தான் அரசியல் கற்றுக்கொள்ளுது. நீங்கள் எங்களை அரசியல் கற்றுக்கணும் விட அரசியல் படாமையா இருக்குது. மக்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல யாரை கொண்டு வரன்றது.
பெரும்பாலான
சாப்பிடுங்க முதல்.
பிந்தி பிந்தி
நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? 16 வருஷமா நீங்க என்ன செய்தீங்கன்னு கேட்டா உங்கள்ட்ட பதில் இல்ல.
சரி, அதே
குறை சொல்றதுலயே உங்களோட வேலை திட்டம்
என்ன சொல்லுவீங்க?
மிக்கட்ட கேட்டா மிக்கி போய் சாப்பிடணும்னு சொல்லும்.
கட்டாயம் எனக்கு
உங்கள்ட்ட கேட்டா
நிறைய வேலை செய்திருக்கேன், நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்கேன்.
மக்கள் பிரதிநிதியா இருக்கிறது மக்கள் வரிப்பணம் சாப்பிட்டு இருக்கிறோம்.
மக்கள் வரிப்பணம் மக்கள் வரிப்பணம் யாருக்கு போகுது?
அரசாங்கம் போகுது. அந்த ஆனா பிரதிநிதிகளுக்கு யார் சம்பளம் கொடுக்குற மக்கள் தானே. அரசாங்கம் கொடுத்தாலும் டாக்ஸ் பேயர்ஸ் தான்
அவங்க மக்கள்கிட்ட வேலை செய்து கொண்டான் இருக்காங்க. மக்களுக்கான அவங்க செய்து கொண்டான் இருக்காங்க.
நீங்க சொன்னா சரியா
சரியா? நீங்களாம் குழம்பி போய் நிக்கிறீங்க. உங்களுக்கு தான் அந்த குழப்பம். விடுதலை நோக்கிய பயணத்துல சரியா தான் போறாங்க.
மீட்டிங் கத்தினோம், கத்தினோம், அவ்வளவுதான்.
மக்களுக்கு முதல் விடுதலை சரியோ? அதற்கு பிறகுதான் கக்கூஸ் கதையா கக்கூஸ் கட்டுறது.
<laughs>
சரியோ? விடுதலை நோக்கி போங்க முதல்ல இருக்குது. நீங்கள் அதை விட்டுட்டு வேற எண்டைக்கெல்லாம் போறீங்க.
அந்த அண்டைக்கு அந்த அனுரா ஒரு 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 ஆள் அவங்க ஆதரவாளர் ஆரம்பிச்சோ ஒரு பிள்ளை உண்டு, அவர் தலையில தடவுற மாதிரி ஒரு வீடியோ போட்டு அதுக்கு ஆனந்த யாழை மீட்டுகிறான்னு பாட்டை பின்னணி போடுறாங்களே என்ன?
அதை நானும் போட்டுறேன்னா எனக்கு அடியண்டா பெரிய அடி.
வீணா போனவங்கெல்லாம் என்ன?
இல்ல அதை போட்டதுல நானும் ஒரு ஆளுண்ணா.
நான் தானும் ஒரு ஆளாம் அது போட்டதுல.
அது
எனக்கு அடியண்டா உச்சந்தலையில போட்டு அடிக்கிறாங்கண்ணா.
அதை பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட உங்களுக்கும் பேசினேன், அதுதான் சொன்னேன்.
இல்ல இல்ல நான் அதை ஏற்றுக்கொள்றேன். என்னண்டா இப்ப பாருங்க, தமிழர் நடக்கி அந்த ஆள் போகுது, எங்களுக்கு தெரியும் அங்கே ஒண்ணு. ஆனா எங்கட போகலன்ற ஒரு கோபத்தெல்லாம் போட்டது.
எந்த அரசியல் கட்சிகள் வந்து தமிழரை ஒன்றிணைச்சு பொங்கல் செய்திருக்கீங்க? அதுலயும் ஒரு குற்றச்சாட்டு, பெரிய குற்றச்சாட்டா கிடக்கு.
சரி, இப்ப நீங்கள் அரசியல் கட்சியில் இழைக்க வேணாம். நீங்கள் எந்த டிக்டாக் தளம் இணைஞ்சு ஒரு யாழ்ப்பாணத்துல ஒரு மத்தியில ஒரு இடத்துல சேர்க்கலாமே.
ஆ. <laughs> ஆ.
ஏன் நீங்க பார்த்தீங்க?
மிக்டாக் நீங்கள் எந்த தளத்தை என்ன விட்டீங்க?
இல்ல இப்ப மிக்க உங்களுக்கு தானே ஐயா நிறைய தளத்துல வாடிக்கையாளர். நீங்கள் அந்த பிளாக் நீங்கள் இந்த பிளாக் பண்ணின தளங்கள் எல்லாத்தையும் வச்சு பொங்கினாலே 10 பானையில பொங்கி இருக்கலாம் அங்க.
இல்ல இவர் அங்க போய் டெய்லி பொங்குறாரு மேல.
அப்படியே எங்களுக்குள்ளேயே நாங்கள் இப்ப கருத்து பேசுறதுல இருக்கிறோமே தவிர நம்ம அந்த நடைமுறைப்படுத்தணுமாண்டா இல்ல.
இல்ல நான் சொல்றேன் ஐயா, நாங்கள் டிக்டாக் தளக்காரர் போய் பொங்கலாம்ன்ற கதையா ஐயா இது? என்ன கதை ஐயா இது?
இல்ல ஒருங்கிணைச்சுக்கலாம், ஒருங்கிணைச்சு ஒரு சமூக பொங்கலோட செய்துக்கலாம்.
என்னென்ன ஒரு நினைக்கிறது? நாங்களும் இங்க பிரான்ஸ்ல பொங்கி நாங்க சமூக பொங்கல். நீங்க லாஜபலுக்கு வேற இல்லையே,
நான் ஐயா பரமேஸ்வர
அல்ல சாசலுக்கு வேற இல்லையோ, சேர்ச்சிக்கு வேற இல்லையோ?
இல்ல, நான் பரமேஸ்வர தந்திர இருக்கிறேன், எனக்கு தெரியாது ஐயா.
மிக்கண்ணா உங்களுக்கு டெய்லி பொங்கல் தானே, ஒவ்வொரு தளத்துல போய் பொங்குவீங்க.
நாங்கள் ஏற்கனவே தளத்திலிருந்து பொங்கி போய் தான் இருக்கிறோம். இப்ப இதுக்கப்புறம் பொங்கல் வரையோ?
பிரான்ஸ்ல பொங்கு என்ன ஐயா பிரயோசனம்? களத்துல பொங்கணும் ஐயா, களத்துல பொங்கணும்.
வார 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 பொங்கலுக்கு டிக்கெட்டை போடணும். என்ன போவோம் போய் நாங்கள் அங்கே காட்டு விநாயகர் கோயிலில் பொங்குவோம்.
அதுக்கு நான் அங்க நிக்கிறேன், பரமேஸ்வர தம்பி தான் நிக்கிறேன். நீங்க வாங்க, பரமேஸ்வர தம்பி தான் நிக்கிறேன், வாங்க.
ரெண்டு நேரம் போவோம் வாங்க, போய் காட்டு விநாயகர் கோயிலில் பொங்குவோம், இல்லை வட்டாப்பள்ளியில் பொங்குவோம்.